உங்களுக்கு ரூபாய் 2510 உடனே கிடைக்கும். எப்படி? உதவுங்கரம் திட்டத்தில் 2 நபர்களை சேர்த்தால் போதும். அத்துடன் முதல் நிலை வருமானம் 510 ரூபாய் கிடைக்கும். இரண்டாம் நிலை வருமானம் 2000 ரூபாய் கிடைக்கும். மூன்றாம் நிலை வருமானம் 10,000 ரூபாய் மதிப்புள்ள கைபேசி கிடைக்கும். நான்காம் நிலை வருமானம் 51,000 ரூபாய் கிடைக்கும். நான்கு நிலையில் மொத்த வருமானம் 66,000 ரூபாய் கிடைக்கும். முதல் நிலை வருமானம் சேர்ந்த 3 நாட்களில் கிடைக்கும். பிற நிலை வருமானம் ஆட்கள் சேர்வதை பொறுத்து கிடைக்கும். சிறப்பு நிலை வருமானம் 10 லட்சம் ரூபாய் கிடைக்கும். மெகா குலுக்கலில் 10 லட்சம் ரூபாய் மதிப்பு தங்கம் கிடைக்கும். அத்துடன் வாராந்திர வருமானம் 51 ரூபாய் கிடைக்கும். ராயல் வாராந்திர வருமானம் 151 ரூபாய் கிடைக்கும். ஆக்டிவ் வாராந்திர வருமானம் 51 ரூபாய் கிடைக்கும். மாத வருமானம் 51 ரூபாய் கிடைக்கும். ஸ்பாட் இன்கம் 1000 ரூபாய் கிடைக்கும். பரிந்துரை வருமானம் 18,000 ரூபாய் கிடைக்கும். மேலும் விவரங்களுக்கு PDF பார்க்கவும். இது போன்ற பல வருமான வாய்ப்புகள் அதிகம் உள்ள நமது உதவுங்கரம் திட்டத்தில் சேர உங்கள் உதவி தொகை 2510 ரூபாய் செலுத்தி உங்களை முன்பதிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு 9514809792 என்ற எண்ணை அழைக்கவும்.